பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். வாங்க, வார ராசி பலன்களை. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அஞ்சாம் இடம் புனிதமாகிறது. பார்க்குற இடமெல்லாம் சூப்பர், கோடி புண்ணியம். ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார், பாக்கியஸ்தானத்தை. ராசியை குரு பார்க்க போகிறார். பதினோராம் இடத்தையும் குரு பார்ப்பார். மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு சூப்பரான பலன்களை தருமா இல்லை சுமாரான பலன்களை தருமா அப்படின்னா சூப்பராகவே தரும். ஏன்னா ராசிநாதன் அவர் ஒரு ஒருத்தரே போதுங்க உங்களுக்கு. மற்ற கிரகங்கள் சனி பகவான் மூணாம் இடம் உபஜயஸ்தானத்தில் அள்ளி கொடுக்குற இடத்துல இருக்கார். எல்லாத்திலையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமையை தரப்போகிறார். இந்த நாலில் ராகு சில ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு நடத்துகிற மாதிரி நடக்கும். ஆனால் ப பழுது பின்னாடியே வந்து ச ரிப்பேர் ஆகி பழுது பார்க்கக்கூடிய செலவுகள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் இடம் சொத்து பத்து வாங்கணும்னு ஒரு ஒரு சிலருக்கு ஈடுபாடு அக்கறை இருக்கும். நாலாம் இடம் இருக்கிற இடத்துல ராகு இருக்கார். ஒரு இடம் வாங்கணும்னு நினைப்பீங்க, ஒரு முப்பது லட்சத்துக்கு வாங்கலாம்னு நினைப்பீங்க. அது கட்சியில் அறுபது லட்ச ரூபாய்க்கு கொண்டாந்து விட்டுரும். ஆசை ஆசையை க வளர்த்துரும். பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன்னா சுக்கிரன் வேறு அங்கே உட்காந்துருக்காருப்போ. ஒரு வண்டி வாங்கணும்னு வாங்கணும், அதாவது டூ வீலரோ ஃபோர் வீலரோ வாங்கணும்னு நினைப்பீங்க. சிம்பிளாக வாங்கணும்னு நினைப்பீங்க, ஆனால் பெரிய லெவலில் வாங்கிடுவீங்க. இதுதான் பிரம்மாண்டத்தை தருவார். மைனஸ் அப்படின்னும் போது இதுதான், தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி உங்களுக்கு சொத்து பத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து தான் வாங்கணும். அகல கால் வைக்க வேண்டாம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான வாரமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் நாலாம் இடத்தில் அமர்ந்து ராகுவோடு இணைஞ்சிருக்கார். இந்த நாலாம் இடம் ரொம்ப அடிமை அடிவயிறுன்னு சொல்லக்கூடிய இடம், அப்டாமன் என்று சொல்லக்கூடிய இடம். ராகு இருக்கிறார், சூரியன் இருக்கார். இதனால் உங்களுக்கு கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஹீட் ப்ராப்ளம் இருக்கும் உடம்புல, சூட்டு கட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஏதாவது ஒன்று வரலாம். மற்றபடி உங்களுக்கு சுக்கிரன் உச்சநிலை பெறுகிறார். அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும், கதவுகள் திறக்கப்பட்டு ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லை, சுக்கிரன் வந்து கலைக்கு அதிபதி மட்டும் இல்லை, அழகு சாதனங்கள், அதாவது வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, கலைநய ஒப்பனம் பண்ண ஒப்பன கலைஞர்கள், மற்றபடி வந்து அழகு சாதனங்கள், அதாவது நுணுக்கமான கலை ஆர்வமுடையவர்கள், ஒரு ரைட்டர் ஓவியராக இருக்கலாம், இல்லை ஒரு பொம்மை செய்கிறவங்களாக இருக்கலாம். இப்படி நிறைய எவ்வளோ இருக்குங்க அதில். சு சுக்கிரனுடைய ஆதிக்கம். ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு முன்னேற்றகரமான ஒரு வாரம். ராகோட எழுத்தம் இருக்கட்டும், இருந்தால் சில பிரச்சனைகள் வரும், இடர்பாடுகளை சந்திக்க போகிறீங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பு இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக இருக்கும், நல்லா படிக்கிறாங்கன்னு அங்கேருந்து தகவல் வரக்கூடிய ஒரு நிலை. பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. ஏழாம் இடத்து அதிபதி புதன் நாலாம் இடத்துல இருக்கார். அவர் பத்து குடையவனாகவும் இருக்குது, பத்து பார்க்குறார். அப்போ என்ன நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், மீடியாக்களில் பணிபுரிபவர்கள், பத்திரிகைகளில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சுபீட்சமான காலம். ஆனால் ரொம்ப அதிகமான உழைப்பு தேவைப்படும். ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. எட்டு ஹவர் டியூட்டினா பன்னெண்டு ஹவர் வேலை பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த ஒரு வருமானமும் ஒரு சந்தோஷமும் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் காட்டில் மழைங்க. இப்போ இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க, இந்த பி மீடியா துறை, பத்திரிகை துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஒரு பொக்கிஷமான காலம். பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் நல்ல ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வருங்க.
உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். தந்தையால் நல்லது நடக்கும். நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம். மற்றபடி மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் அனுகூலம் உண்டு. தொட்ட காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்குறார். வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் பிஸி ஷெட்யூல் நிச்சயமாக ச சம்பாத்தியம் என்பது உங்களுக்கு ரெட்டிப்பு சம்பாத்தியம், சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசியை குரு பார்க்குறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். இந்த செவ்வாய் சனி இணைவு இருக்குது அப்படின்னா அந்த மெக்கானிசம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, இல்லை மெடிசன் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. மெடிக்கல், அதாவது மருந்து கம்பெனி, மெடிக்கல் மெடிக்கல் ஷாப்பு, அதாவது டாக்டர்கள், செவிலியர்கள், மற்றபடி மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய இதர அன்பர்கள் எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். ஆனால் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகுங்க. பல நீங்கள் நினச்சி பார்க்காத விஷயங்கள்லாம் கூட சக்ஸஸ் ஆகும். அதுதாங்க இது இந்த வாரம். இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள், தாராளமாக போங்க. மற்றபடி பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.